அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த ஜெபமாலை மாதத்தில் ஜெபமாலை புனிதர்கள் என்னும் தலைப்பில் ஒவ்வொரு நாளும் ஒரு புனிதரை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு புனிதர் அல்லர், அருளாளர் ஆலன் டிலா ரோச்சை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அருளாளர் அருட்தந்தை ஆலன் டிலா ரோச் டொமினிக்கன் சபையைச் சேர்ந்த ஒரு குருவானவர். புனித டொமினிக்கு பிறகு 200 ஆண்டுகளுக்கு பிற்பாடு வாழ்ந்தவர். நம்முடைய ஜபமாலையின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் நமக்கு வியப்பான ஒன்று புலப்படுகிறது. என்னவென்றால், ஜபமாலை பக்தி ஒரு கடல் அலையைப் போல ஏற்றமும் இரக்கமும் கொண்டதாக இருக்கிறது. அது ஒரு வியப்பு தான். சில நேரங்களில் ஜபமாலை பக்தி உயர்கிறது, அதன் பிறகு அது சற்று குறைந்து மந்தமடைகிறது, மீண்டும் உயர்கிறது, மீண்டும் குறைகிறது. இப்படி ஒரு கடல் அலை போல ஜபமாலை பக்தி உயர்ந்து தாழ்ந்து போவதை நாம் வரலாற்றில் பார்த்து கொண்டு வருகிறோம். அப்படித்தான் புனித டொமினிக்கின் காலத்தில் எழுச்சி பெற்ற ஜபமாலை பக்தி 100-150 ஆண்டுகளுக்கு பிறகு மங்கிவிட்டது. அதற்கு மீண்டும் புத்துயிர் கொடுத்து உலகம் முழுவதும் ஜபமாலை பக்தியை பரப்பிய பெருமை அருளாளர் ஆலன் டிலா ரோச்சுக்கு சேரும். அவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஒரு குருவானவர். புனித டொமினிக் ஏற்படுத்திய டொமினிக்கன் துறவற சபையினுடைய ஒரு உறுப்பினர். அவர் சிறந்த கல்வியாளர், பல்கலைக்கழகத்தில் உரையாற்றியவர், பேராசிரியராக பணியாற்றியவர். சென்ற இடங்களெல்லாம் வல்லமையோடு அவர் இறை வார்த்தையை அறிவித்தவர், போதனையாளர், மறையுரையாளர். அவருடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு நிகழ்வு ஒரு நாள் நடைபெற்றது. ஒரு நாள் அவர் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருக்கும் பொழுது இயேசு அவருக்கு தோன்றி ஒரு செய்தியை சொன்னார். ஆலன், நீ ஜபமாலையை பற்றி மறையுரை ஆற்றாததால் நான் மீண்டும் சிலுவையில் அறையப்படுகிறேன் என்று இயேசு ஆலன் டிலா ரோச்சிடம் சொன்னார். இதை கேட்டு ஆலன் டிலா ரோச் திடுக்கிட்டு போனார். ஆகவே ஜெபமாலையை பற்றி நான் நன்றாக போதிக்கவில்லை, ஆகவே இயேசு வருத்தப்படுகிறார் என்கிற செய்தியை பெற்றுக்கொண்ட ஆலன் டிலா ரோச் அன்று முதல் சென்ற விடமெல்லாம் ஜெபமாலை பற்றி போதித்தார், ஜெபமாலையினுடைய வல்லமை பற்றி போதித்தார். அது மட்டுமல்ல, ஆலன் டிலா ரோச்சுக்கு பல முறை மரியன்னை காட்சி தந்தார்கள். புனித டொமினிக் எவ்வாறு ஜெபமாலையை மரியன்னையிடமிருந்து பெற்றுக்கொண்டார் என்பதையே ஆலன் டிலா ரோச் ஒரு காட்சி மூலமாக கண்டார். வேறொரு சமயத்தில் அன்னை மரியா ஆலன் டிலா ரோச்சுக்கு தோன்றி ஜபமாலை ஜெபிப்பவர்களுக்கு கிடைக்கின்ற 15 ஆசீர்வாதங்கள் என்ற வாக்குறுதியை அவர் வழங்கினார். இந்த 15 பலன்களும் என்ன? ஜெபமாலை ஜெபிப்பவர்கள் இறை அருள் இன்றி இறக்க மாட்டார்கள். ஜெபமாலை ஜெபிப்பவர்கள் உத்திருக்கிற நிலையை அடைய மாட்டார்கள். jebamaalai ஜபிக்கின்றவர்கள் இறைவனுடைய ஆசிரை பெற்றுக்கொள்வார்கள் என்று 15 பலன்கள், ஆசீர்வாதங்களை ஒரு காட்சியின் வழியாக அன்னை மரியா ஆலன் டி லா ரோச்சுக்கு வெளிப்படுத்தினார்கள். திருஅவை இந்த 15 பலன்கள் கொண்ட இந்த வெளிப்பாட்டை ஒரு பிரைவேட் ரெவலேஷன், ஒரு தனிப்பட்ட வெளிப்பாடு என்று ஏற்றுக்கொண்டது. ஆகவே இந்த 15 வாக்குறுதிகளும் இன்று திரு அவையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பலன்களாக இருக்கின்றன. ஆலன் டி லா ரோச் பல நாடுகளுக்கும் சென்று இதை போதித்தார். அன்னை மரியா இந்த வாக்குறுதிகளை தந்திருக்கிறார். jebamaalai ஜெயிப்பவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவார்கள், அவர்கள் நரகத்திலிருந்து காப்பாற்றப்படுவார்கள், அவர்கள் இறக்கும் வேளையில் அவர்களுக்கு இறைவன் சிறப்பான ஆசிரியை தருவார் என்று இந்த 15 பலன்களையும் ஆலன் டி லா ரோச் சென்ற இடமெல்லாம் போதித்தார். பல வல்ல செயல்களை செய்தார். எனவே திரு அவை அவரை அருளாளர் நிலைக்கு உயர்த்தி பெருமைப்படுத்தி இருக்கிறார். அருளாளர் ஆலன் டி லா ரோச் வழியாக நாம் இந்த ஆசிகளை பெற்றுக்கொள்வோமாக. அன்னை மரியா அவர் வழியாக நமக்கு தந்திருக்கிற இந்த ஆசிகள், இந்த jebamaalai ஜெயிப்பதனால் நாம் பெற்றுக்கொள்கிற இத்தனை பலன்களையும் நாமும் நாள்தோறும் தனியாகவோ குடும்பமாகவோ ஜெபித்து ஆசிகளை பெற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.